குறிஞ்சாத்தீவு என்பது ஆசியாவிலே ஒயிட் உப்புக்கு, வெள்ளை உப்புக்கு பெயர் போன ஒரே ஒரு இடம். கிட்டத்தட்ட குறிஞ்சாத்தீவு உப்பளம் என்பது ஆக குறைந்தது ரெண்டாயிரம் தமிழ் இளைஞர் யுவதிகளுக்கு நீங்கள் உடனடி வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு களம். விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலத்திலே அந்த தொழிற்சாலை மிக திறமாக இயங்கியிருந்தது. ஒரு கருத்திட்டத்தை எடுங்கள் கையிலே, அந்தந்த மாவட்ட அரசாங்க அதிபர்களாக எங்களுடைய கையிலே ஒரு சீமெந்து தொழிற்சாலை இயக்குவதற்கான கருத்திட்டம் என்ன, எத்தனை ஏக்கர் காணி, எவ்வளவு அதுக்கான பணம் வேண்டும், இதற்கான மூலப்பொருட்கள் எங்கிருந்து எடுப்பது என்ற விடயம் உங்களோட கைக்கு வர வேண்டும். பரந்த ரசாயன தொழிற்சிக்கா தொழிற்சாலைக்கானது என்ன? நான் நினைக்கிறேன் இலங்கையிலே தரமான உப்பை உற்பத்தி செய்த இரண்டு நிறுவனங்கள், ஒன்று ஆனையிறவு உப்பளம், இரண்டாவது குறிஞ்சாத்தீவு உப்பளம், இரண்டும் என்னுடைய மாவட்டத்தைச் சேர்ந்தவை. ஆனையிறவிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பு மன்னாருக்கு சென்று மன்னாரிலே கழுவி அது மாந்தை உப்பாக வெளியிலே வருகிறது. ஆனால் அது கிளிநொச்சியிலே உற்பத்தி செய்யப்படுகிறது. குறிஞ்சாத்தீவு என்பது ஆசியாவிலே ஒயிட் உப்புக்கு, வெள்ளை உப்புக்கு பெயர் போன ஒரே ஒரு இடம். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வீடுகளோடு மூவாயிரத்துக்கு குறையாத ஏக்கர் காணிகளை கொண்ட ஆசியாவிலே மிக தரம் வாய்ந்த ஒரு உப்பு தொழிற்சாலை குறிஞ்சாத்தீவு உப்பளம் இன்றைக்கும் இயங்க முடியாமல் இருக்கிறது. இவ்வளவு காலமும் கண்ணிவடிகளை சொன்னார்கள். கடந்த காலத்தில் நான் நேரடியாக அந்த இடத்துக்கு சென்று அதனை ஒரு கம்பெனிகளுக்கூடாக கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தோம். இந்திய தூதரகத்தோடு பேசியிருந்தேன். இந்திய தூதரகம் அதற்கான சார்பு நிலைகளை கொண்டிருந்தது. இப்பொழுதும் கூட இந்தியாவினுடைய தூதரகம், யாழ்ப்பாண துணை தூதரகம் கூட குறிஞ்சாத்தீவு உப்பளத்தை எடுத்து செய்வதற்கான ஒரு சாதகமான செய்திகளை சொல்லுகிறார்கள். அந்த அணுகுமுறையை கையாளுங்கள். நான் நினைக்கிறேன் இந்தியாவிடம் இருக்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குறிஞ்சாத்தீவு உப்பளம் என்பது ஆக குறைந்தது ரெண்டாயிரம் தமிழ் இளைஞர் யுவதிகளுக்கு நீங்கள் உடனடி வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு களம். நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து இதுவரையும் பல்வேறுபட்ட முயற்சிகளை தனிப்பட்ட ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் மேற்கொண்டிருந்தேன். ஆனால் அது வெற்றி பெறவில்லை. அதே போல ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை அன்று இங்கு அமைச்சர் அவர்கள் சொன்னார், இப்பொழுது மெல்ல ஆரம்பிப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுவதாக. நான் நினைக்கிறேன் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி அவர்கள் விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலத்திலே அந்த தொழிற்சாலை மிக திறமாக இயங்கியிருந்தது. அந்த அந்த உற்பத்தி செய்யப்பட்ட ஓடுகள் இப்பொழுதும் நீங்கள் பரவலாக பல இடங்களிலே பார்க்க முடியும். அந்த தமிழீழம் என்று பொறிக்கப்பட்ட ஓட்டு உற்பத்தி, அந்த உற்பத்தியினுடைய ஓட்டினுடைய தரம் எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் இப்பொழுதும் பார்க்கலாம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් ඔබතුමාට තියෙන්නේ.
அந்த விடுதலை புலிகளுடைய தொழில்நுட்பம், அவரிடம் இருந்த அந்த பொருண்மைய அறிவு மிகப்பெரிய அளவிலே பயன்படுத்தப்பட்டது. மிக முக்கியமாக ஓட்டு தொழிற்சாலை அவ்வாறு போயிருக்கிறது. அங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழைச்சேனை காகித தொழிற்சாலை, மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் அவர்கள் பெருமுயற்சி எடுத்தார். நெதர்லாந்தில் இருந்து ஒரு குழு வரவழைக்கப்பட்டு அந்த காகித தொழிற்சாலை இயக்குவதற்கான மூவாயிரம் மில்லியன் ரூபாக்களை உடனடியாக முதலீடு செய்வதற்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து பத்தொன்பதுக்கு இடைப்பட்ட காலத்திலே அந்த அமைப்பு முன்வந்திருந்தது. ஆனால் அப்பொழுது இருந்த அரசாங்கமும் அரசாங்கத்திலே இருந்த சிலரும் அதனை தடுத்து விட்டார்கள். அதனால் கௌரவ மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன், ஸ்ரீநேசன் போன்றோருடைய முயற்சி கைவிடப்பட்டது. நான் உங்களிடம் இதனை ஒப்படைக்கிறேன். காரணம், இவ்வாறான ஒரு காகித தொழிற்சாலையிலே மாற்று திட்டம் இல்லை. ஓட்டு தொழிற்சாலை இயங்க முடியவில்லை. இன்று உப்பளங்கள் இயங்க முடியவில்லை. பரந்தன் தொழிற்சாலை இருக்கிறது அப்படியே. காங்கேசன்துறை தொழிற்சாலை இயங்க முடியவில்லை. எவ்வாறு இளைஞர்களுக்கு வேலை வழங்க முடியும்? இளைஞர்கள் எவ்வாறு இந்த நாட்டிலே விருப்பத்தோடு இருப்பார்கள்? யாருக்கு வேலை வழங்குவதற்கான தொழிற்துறை என்ன? இளைஞர்கள் குறிப்பாக இப்பொழுது கிளிநொச்சியிலே மாகா விடியல் என்கிற இரண்டு ஆடை உற்பத்தி தொழிற்சாலைகள் இயங்குவதால் காலையிலே கொஞ்சம் பேர் வேலைக்கு சென்று வருகிறார்கள். அதிலும் மெல்ல மெல்ல ஆட்குறைப்புகள் நடைபெறுவதாக அறிகிறேன். காரணம், அவர்களுக்கான ஓர்டர்ஸ், அவர்களுக்கான விருப்ப தேர்வுகள் குறைந்திருப்பதன் காரணமாக அந்த உற்பத்தி குறைவதனால் வேலை ஆட்களுக்கான நேரங்களும் குறைந்து கொண்டு செல்கிறது. ஆகவே இது அந்த இடத்துல இருக்கின்ற தொழில் துறைகளை பின்னுக்கு தள்ளி கொண்டு செல்கிறது. நாங்கள் முதலிலே உற்பத்தி துறையிலே வளர வேண்டிய நாடு, உற்பத்தி ரீதியாக அடையாளப்படுத்தப்பட வேண்டிய நாடு, இந்த நாட்டினுடைய கைத்தொழில் துறை மேலோங்கி வர வேண்டும். குறிப்பாக இன்று நீங்கள் பார்த்தால் நாட்டிலே யாழ்ப்பாணத்திலே புரியாணி கடைகளும் சாப்பாட்டு கடைகளும் திறக்கப்படுகிறது சுற்றுலா பயணிகளை நோக்கி.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
ஆனால் அதே அது ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் சுற்றுலா பயணிகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு புரியாணி கடை திறக்கப்படுகிறதே தவிர அந்த யாழ்ப்பாண மண்ணிலே இருக்கின்ற, மட்டக்களப்பு மண்ணிலே இருக்கின்ற, திருகோணமலை மண்ணிலே இருக்கின்ற, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவிலே இருக்கின்ற இளைஞர்களுக்கான வேலைக்கான களம் எங்கே திறக்கப்பட்டிருக்கிறது? சாப்பாட்டு கடைகளை திறப்பதால் வேலை கிடைக்குமா? இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான பாலம் அமைக்கப்படுமா? அந்த அமைக்கப்பட்டால் அதனால் வரக்கூடிய லாபம் என்ன? அதற்கான வேலை திட்டங்கள் எந்த அளவில் இருக்கின்றன? இந்தியாவும் இலங்கைக்கும் இடையிலே, தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில் ராமாயண காலத்தில் இருக்கின்ற அந்த பாலத்தினுடைய செயல்பாட்டை முன்னெடுக்கிறோம் என்று பேசப்பட்டதை தவிர இன்று வரை அது பேசாமல் இருக்கிறது. அதானி குடும்பம் கொண்டு வந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் தடுக்கப்பட்டிருக்கிறது அல்லது அவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். தாங்கள் கௌரவமாக பின்வாங்குகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அப்ப உற்பத்திகள், தொழில்துறைகள், மக்களுக்கான வேலைவாய்ப்பு களங்கள், வேலைவாய்ப்புக்கான தளங்கள் தள்ளி தள்ளி செல்கின்றன.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
நான் முடிக்கிறேன் முடிக்கிறேன் நான் இந்த அரசாங்கம் மீதோ அல்லது அமைச்சர்கள் மீதோ குற்றம் கூறுவதில் நோக்கம். கடந்த காலங்களில் இவை சரியாக கையாளப்படவில்லை. உங்களுக்கு தெரியும், நான் ஒரு ஒரு அதிபராக ஆசிரியராக நான் சொல்லுகிறேன், ஒரு ஐந்து ஆண்டுகள் நீங்கள் செய்கின்ற ஆட்சிதான் அடுத்த ஆண்டுகளிலே நாட்டினுடைய வளர்ச்சியை படம் போட்டு காட்டும். ஒரு பாடசாலையிலே ஆசிரியருடைய ஐந்தாண்டு திட்டம் ஒரு பாடசாலையின் முன்னேற்றத்தை காட்டுவது போல ஐந்து ஆண்டுகள் செய்யப்படுகின்ற ஆட்சி அடுத்த கட்டத்தை கொண்டு செல்லும். அதே போல உங்களுடைய ஆட்சி காலம் இந்த ஐந்து ஆண்டுகள் எவ்வாறு முன்னேற்றத்தை தரப்போகிறது, அதற்காக எங்களாலான முயற்சிகளை ஒத்துழைப்புகளையும் நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம். தயவு செய்து இந்த தொழிற்சாலைகளுடைய தொடர்பிலே அதிகமான கவனம் செலுத்துங்கள் என்பதை மீண்டும் நான் பதிவு செய்கிறேன். நன்றிகள்.